சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கை ரொம்ப சின்னதா தெரியும். நம்ம முயற்சிகள் யார் கண்களிலும் படாத மாதிரி இருக்கும். நம்ம ஜெபங்களே கூட இதுக்கு உண்மையிலேயே அர்த்தம் இருக்கான்னு கேள்வி கேட்கும்.
இதுக்கு உண்மையிலேயே அர்த்தம் இருக்கா?
நீங்கள் அப்படிதான் நினைச்சிருக்கீங்களா? ஒரு சின்ன ஆரம்பம் எப்படி பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? ஒரு சாதாரண மனிதனால எப்படி பெரிய விஷயம் நடக்க முடியும்? இந்த கேள்விகளோட தான் அந்த நாள்ல மக்கள் இயேசுவை சுற்றி நின்றார்கள். அவர்கள் எல்லோரும் பெரியவர்கள் இல்லை, புத்திசாலிகள் இல்லை, அதிகாரம் உள்ளவர்கள் கூட இல்லை. அவர்களும் நம்மள மாதிரி தான். பயம், குழப்பம், எதிர்பார்ப்பு எல்லாம் கலந்த மனசு. அந்த நேரத்துல இயேசு பெரிய வார்த்தைகளை பேசல, பெரிய உதாரணங்களை கூட எடுத்து சொல்லல. அவர் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் காட்டினார். ஒரு கடுகு விதை. கையில் வைத்தா கூட அதன் மதிப்பு புரியாத அளவுக்கு அவ்வளவு சின்னது. அப்போ ஒரு கேள்வி எழுது, எவ்வளவு சின்ன விஷயத்தை வைத்து இவர் என்ன சொல்ல போகிறார்? அந்த விதை மண்ணுக்குள் போடப்படும் போது உடனே எதுவும் நடக்காது. யாரும் கவனிக்க மாட்டார்கள், யாரும் கைத்தட்ட மாட்டார்கள், யாரும் பாராட்ட கூட மாட்டார்கள். அது மண்ணுக்குள் மறைந்தே இருக்கும். நம் வாழ்க்கையும் அப்படிதானே. நம்மளோட நல்ல முடிவுகள், நம்மளோட உண்மையான முயற்சிகள், நம் கண்ணீரோட ஜெபங்கள் எல்லாமே வெளியில் தெரியாமலேயே போகுது. அப்போ கேள்வி இதுதான், எதுவும் நடக்கலைன்னா நான் ஏன் இதை தொடரணும்? ஆனா மண்ணுக்குள் இருக்கும் அந்த விதை அமைதியா வேலை செய்யுது, வேலை செய்து கொண்டே இருக்கும். நாட்கள் போக போக அது முளைக்கிறது, மெதுவா வளர்கிறது, யாரும் கவனிக்காத நேரத்தில் கூட. இங்கேதான் நம்ம இயேசு வாழ்க்கையை நோக்கி பேசுகிறார். நீ நினைக்கிற சின்ன நம்பிக்கை, நீ நினைக்கிற சின்ன ஜெபம், நீ நினைக்கிற சின்ன நல்ல செயல் எதுவுமே வீணில்லை. ஒரு நாள் அந்த விதை ஒரு பெரிய மரமாக மாறுகிறது. அப்போ அது தன்னை மட்டும் காக்கல, பறவைகளுக்கு நிழல் கொடுக்குது, பாதுகாப்பு தருது, எல்லோருக்கும் ஓய்வும் அளிக்குது. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க நினைக்கிற அந்த சின்ன விஷயம் நாளைக்கு யாருக்கோ நிழலாக மாறுமா? நீங்க செய்யற ஒரு சின்ன செயல் நாளைக்கு ஒருவரின் உயிரை கூட காப்பாற்றுமா? தேவனுடைய ராஜ்யம் பெரிய சத்தத்தோட ஆரம்பிக்காது,
Rejoice! My heir is born!
My child, my savior.
Glory to God.
பெரிய விளம்பரத்தோடு கூட வராது. அது சின்ன ஆரம்பங்களில் தான் வளர்கிறது. அதனால் தான் இயேசு இதை சொல்கிறார், சிறியதை இகழாதே. இன்றைக்கு உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தோன்றும் வாழ்க்கை தேவனுடைய கையில் இருந்தால் அது பலருக்கு ஆசீர்வாதமாக மாறும். இப்போ இந்த கேள்வியை உங்களிடம் கேளுங்கள்.
நீங்க சின்னதுன்னு நினைச்சு விட்ட நம்பிக்கை எது? நீங்க மதிப்பே இல்லைன்னு நினைச்ச ஜெபம் எது? அதை மீண்டும் தேவனுடைய கையில் வையுங்க. ஏனென்றால் தேவன் சின்ன விதைகளை பெரிய மரமாக மாற்றும் தேவன். இதுவரை நாம மூன்று உவமைகளை பார்த்தோம். The Sower, விதை விதைக்கப்பட்டது. The Lamp, ஒளி மறைக்கப்படவில்லை. The Growing Seed, வளர்ச்சி தேவனிடமிருந்து வந்தது. இந்த கதைகள் தனித்தனி அல்ல, எல்லாமே ஒரே பயணம். அடுத்த உவமையை பார்க்க மறக்காம லைஃப் பாஸ்வேர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.